அனைவருக்கும் வணக்கம். லஜிதர், யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் தலைவர். இன்றைக்கு செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் மனித புதைகுழி அகழாய்வு தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றது. இந்த வேளையில் முதலாம் கட்ட அகழாய்வு முடிவடைந்துள்ள நிலையில் இரண்டாம் கட்ட அகழாய்வு 26ஆம் தேதி இம்மாதம் தொடங்க இருக்கின்றது. இந்த வேளையில் மிக மிக கொடூரமாக பச்சிளம் குழந்தையினுடைய எச்சங்கள், மனித எச்சங்கள் மற்றும் கர்ப்பிணி தாய்மாரனுடைய மனித எச்சங்கள், அது மட்டுமில்லாமல் எந்த விதமான தலைமுடியோ அல்லது ஆடை இல்லாட்டா சட்டை பட்டன் கூட இல்லாத அளவில் வந்து அந்த அகழாய்வில் எலும்புக்கூடுகள் கிடைக்கப்பெற்றதாக அறியப்படுகின்றது. தொடர்ச்சியாக இதுவரைக்கும் 19 எலும்புக்கூடுகள் கிடைக்கப்பட்டதாக அறியப்படுகின்றது. இந்த நிலையில் இலங்கைக்கு தற்போது ஐக்கிய நாடுகள் சபையினுடைய உயர்ஸ்தானிகர் UN high commissioner வந்து தற்போது இந்த நிலையில் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தரவுள்ளதாக நாங்கள் ஒரு செய்தி ஒன்றை அறிந்தோம். இந்த நிலையில் மிக முக்கியமாக இந்த செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தை, அதாவது குறிப்பாக இந்த மனித புதைகுழியை மிக முக்கியமாக ஒரு மனித புதைகுழியாக ஹியூமன் மேஸ் கிரேவாக அறிவிக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக இதில் சர்வதேச நியமங்களுக்கு உட்பட்டு சர்வதேசம் முற்றுமுழுதாக தலையிட்டு இந்த அகழாய்வை தொடர்ந்து முன்னெடுக்க வேண்டும் என்பதனை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இது மட்டும் இல்லாமல் இலங்கைக்கு இந்த வேளையில் இலங்கை அரசாங்கமே இவரை தற்போது அழைத்துள்ளது. எதற்காக என்றால் செப்டம்பர் மாதத்தில் நடைபெறும் ஐக்கிய நாடுகள் சபை கூட்டத்தில் வந்து இலங்கை தமிழர்களுடைய ஈழத்தமிழர்களுடைய பிரச்சனையை வந்து திசை திருப்பும் ஒரு முயற்சியாகவே அமைந்துள்ளதாகவே நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் இந்த வேளையில் தமிழ் மக்கள், வடகிழக்கில் வாழும் தமிழ் மக்கள் இந்த சந்தர்ப்பத்தினை சரியாக பயன்படுத்தி, மிகச் சரியாக இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்களுடைய பிரச்சனைகளையும் தொடர்ச்சியாக இந்த நிலப்பரப்பிலே மனித புதை படுகொலிகள் வந்து தொடர்ச்சியாக தோண்டப்பட்டு வரும் விடயங்களையும் இந்த செம்மணி மனித புதைகுழி மட்டுமில்லாமல் கொக்குத்துடுவை மனித புதைகுழி, அது மட்டுமில்லாமல் மன்னார் மனித புதைகுழி, இது மட்டுமில்லாமல் இலங்கை முழுவதும் உள்ள மனித புதைகுழிகளை பற்றியும் ஆராய வேண்டும் என்பதை கேட்டுக்கொண்டு, இது மட்டுமில்லாமல் இங்கு தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் நில அபகரிப்பு சம்பந்தப்பட்ட விடயங்களையும் அரசியல் கைதிகளினுடைய விடுதலை சம்பந்தப்பட்ட விடயங்களையும் தொடர்ச்சியாக காணாமல் போனோருக்காக போராடி வரும் எங்களுடைய தாய்மார்கள் அவர்கள் தொடர்ச்சியாக வைக்கும் கோரிக்கைகளை பற்றிய விடயங்களையும் செவிசாய்க்க வேண்டும் என்கின்றதை நாங்கள் கேட்டுக்கொண்டு தொடர்ச்சியாக இந்த சந்திப்பில் மிக முக்கியமாக அடுத்த மாதம் வரும் செப்டம்பர் கூட்டத்துக்கு மிக முக்கியமாக இலங்கையை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் பேரப்படுத்த வேண்டும் என்பதனை நாங்கள் தமிழ்ச் சமூகமாக யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியமாக கேட்டு நிற்கின்றோம். நன்றி.
இது மட்டும் இல்லாமல் கடந்த இந்த மாதம் ஜூன் 5ஆம் திகதி நாங்கள் காணாமல் ஆக்கப்பட்டோருடன் சேர்ந்து செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் இந்த மனித புதைகுழிக்கு சர்வதேச நியமங்களுக்கு உட்பட்டு சர்வதேச விசாரணை வேண்டும் என்று கோரி ஒரு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தோம். இதன் அடுத்த கட்டமாக சிவில் சமூக அமைப்புகள் சேர்ந்து 23, 24, 25ஆம் திகதிகளில், அதாவது அணையா விளக்கு போராட்டம் என்ற ரீதியினில் இந்த செம்மணி படுகொலைக்கு நீதி வேண்டி, ஒரு பரிகார நீதி வேண்டி, சர்வதேச நீதி வேண்டி போராட்டம் ஒன்றை முன்னெடுப்பதாக அறியப்படுகின்றது. இதில் நாங்களும் ஒரு பங்காக பங்கேற்றுக்கொண்டு முற்றுவழுவதாக இந்த வடகிழக்கு வாழ் தமிழ் சமூகத்துக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அழைப்பொன்றை முன்னெடுத்து வைக்கின்றோம். கட்டாயம் நிச்சயமாக எங்களுடைய உறவுகளுக்காக, உயிரிழக்கப்பட்ட எங்களுடைய உறவுகளுக்காக, இழைக்கப்பட்ட அநீதிகளுக்காக தமிழ் தேசமாக திரண்டு போராட்டம் ஒன்றை முன்னெடுக்க வேண்டும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.